நாட்டாம பாதம் பட்டா.
பஞ்சாயத்து ஆரம்பிக்கலாமா? சொம்பு தூக்கி, இன்னைக்கு என்ன வழக்கு?
நாட்டாயி, இன்னைக்கு கொஞ்சம் கஷ்டமான பஞ்சாயத்து தான். மனசுக்கே சொல்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நம்ம மாரியம்மா தான் பஞ்சாயத்து கூட்டியிருக்கா. மாரியம்மா, மாரியம்மா, மாரியம்மா.
வணக்கம் நாட்டாயி அம்மா.
என்ன மாரியம்மா, என்ன பஞ்சாயத்து? ஏன் ரொம்ப சோகமா இருக்க? என்ன பிரச்சனை? நாட்டாயிட்ட சொல்லு, தீர்த்து வைக்கிறேன்.
நாட்டாயி, என்னத்த சொல்றதுனே தெரியல. சொல்லவே ரொம்ப சங்கடமா இருக்கு. வேற வழி தெரியாம தான் பஞ்சாயத்தை கூட்டினேன்.
என்ன மாரியம்மா, நாட்டாயி கிட்ட வந்துட்டு என்ன சங்கடம்? எதுவா இருந்தாலும் சொல்லு, எல்லாம் ஊர் மக்கள் தான். நான் நல்ல தீர்ப்பா உனக்கு தருவேன், நியாயமா இருந்துச்சுன்னா.
நாட்டாயி, அந்த நம்பிக்கையோட தான் வந்திருக்கேன். எல்லா பெத்தவங்களும் இப்படி வந்து நிற்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் நான் வந்திருக்கேன். ஏன்னா உங்களை மாதிரி நியாயமான நாட்டாயி இருப்பாங்கன்னு நினச்சி தான் வந்திருக்கேன் நாட்டாயி.
சரி மாரியம்மா, சொல்லு, என்ன விஷயம்?
நாட்டாயி அம்மா, உங்களுக்கே தெரியும், நான் ஜமீன்தார் வீட்டுக்கு வேலைக்கு போயிட்டு வரவ. ரெண்டு மூணு வருஷமா வேலை பார்த்துட்டு இருக்கேன். இப்போ லீவில் என் மகளையும் நான் கூட்டிட்டு போயிருந்தேன் வேலைக்கு. அங்கே போன இடத்துல
மாரியம்மா, எதுக்கு கண் கலங்குற? மகளுக்கு என்னாச்சு? எதுவா இருந்தாலும் சொல்லு.
நாட்டாயம்மா, இப்போ முலாண்டு லீவ் விட்டுச்சு. என் மவ ஒரு மாசமா லீவில் இருந்தா. சரி நானும் உன் கூட வேலைக்கு வரேம்மான்னு சொன்னான். நானும் ஜமீன் வீட்டுக்கு கூட்டிட்டு போனேன். நான் வேலை பார்க்குற நேரத்தில் அவள் விளாண்டுக்கிட்டு இருந்தா. அந்த நேரம் பார்த்து இந்த ஜமீன்தாரு
என்ன மாரியம்மா சொல்ற? ஜமீன்தார் என்னத்த செஞ்சாரு சொல்லு.
என் மவ கிட்ட தப்பா நடந்துட்டு இருந்திருக்காருமா.
என்ன மாரியம்மா சொல்ற? நம்ம ஊருக்குள்ள இந்த அநியாயம் நடக்குதா? எப்பயில இருந்து இது? என் காதுக்கு எதுவும் வரலையே.
நாட்டாயம்மா, எனக்கே தெரியாது. பத்து பாஞ்சு நாளா இது நடந்துட்டு இருக்கு நாட்டாயம்மா. என் மவளும் சோர்ந்து சோர்ந்து போயிருந்தா. ஏதோ மேலுக்கு தான் முடியலையோன்னு நினைச்சேன். கடைசியில இப்போதான் எனக்கே விஷயம் தெரியுது நாட்டாயம்மா.
நீ சொல்றது மட்டும் உண்மையா இருந்துச்சு, இந்த நாட்டாய்க்கு என்ன கோவம் வரும்னு இந்த ஊருக்கு தெரியாது. காட்டுறேன். டேய் சொம்பு தூக்கி, கூப்பிடு ஜமீன்தாரா.
ஜமீன்தார் ஐயா, ஜமீன்தார் ஐயா, ஜமீன்தார் ஐயா.
டேய் சொம்பு தூக்கி, என்ன ஜமீன்தார் ஐயா? அயோகத்தனம் பண்ணிட்டு அவனுக்கு மரியாதையா? பேரை சொல்லி கூப்பிடுறா.
ராஜாங்கம், ராஜாங்கம், ராஜாங்கம்.
என்ன நாட்டாயம்மா, வார்த்தையெல்லாம் தடிக்குது?
ஆ, வார்த்தை தடிக்க கூடாதுன்னா ஒழுங்கா நடந்துக்கணும், அப்பதான் மரியாதை கிடைக்கும்.
அது சரி, எதுக்கு இப்ப பஞ்சாயத்துல என்ன கூப்பிட்டுருக்கீங்க?
ஏன் கூப்பிட்டான்னு உங்களுக்கு விளங்கலையோ? இங்க நிக்கிற மாரியம்மா அவ யாருன்னு தெரியுமா?
ஆமா, மாரியம்மா தான். எங்க வீட்டுக்கு வேலைக்காரியா வரவ தானே. இவளுக்கு சமமா என்ன பஞ்சாயத்துல நிக்க வச்சு என்ன கேள்வி கேக்குறீங்க? என்ன விஷயம்?
ஜமீன்தாரே, என்ன விஷயம்னு உங்களுக்கு தெரியாதா? ஏன் ஜமீன்தாரே எங்களை மாதிரி ஏழைங்க வயித்துல இப்படி அடிக்கிறீங்க?
ஏய் மாரியம்மா, நீ ஏன் அழுவுற? சும்மா இரு. ஜமீன்தாரே, இந்த மாரியம்மா உங்க வீட்டுக்கு வேலை செய்ய வந்திருக்கா. அவ மவளையும் கூட்டிட்டு வந்திருக்கா. அவ மவ கிட்ட நீங்க தப்பா நடந்துக்கிறதா பிராது கொடுத்துருக்கா. நீங்க இப்ப சொல்லுங்க.
என்ன மாரியம்மா, என்ன இது பிராது? நான் எப்போ உன் கிட்ட தப்பா நடந்துக்கிட்டேன்? பணக்காரன் ஒருத்தன் கிடைச்சிட்டா போதுமே, அவன்கிட்ட வந்து காசை புடுங்க தானே இந்த மாதிரி டிராமா எல்லாம் ஆடுறீங்க.
ஜமீன்தார் ஐயா, இப்படிலாம் பேசாதீங்க சரியா? நாங்க ஏழைங்க தான், அதுக்காக எங்க மான மரியாதைலாம் விட்டுட்டு இருக்க முடியாது.
நாட்டாயி, இந்த பொம்பளை ஏதோ பொய் சொல்றா, என்கிட்ட ஏதோ புடுங்கிறதுக்காக பொய் சொல்றா. இவெல்லாம் ஒரு ஆளுன்னு என்கிட்ட வந்து பஞ்சாயத்தை நிக்க வைக்கிறீங்களே, இதெல்லாம் நியாயமா?
ஜமீன்தாரையா, இங்க பாருங்க, இந்த ஏழை பணக்காரங்களாம் இந்த நாட்டாய்க்கு கிடையாது சரியா? புகார்னு வந்தா விசாரிச்சுதான் ஆகணும். நீங்க தப்பு பண்ணீங்கன்னு அந்த பிள்ளை சொல்லுது, நீங்க இல்லைங்கிறீங்க, என்ன சொல்றீங்க?
இங்க பாருங்க நாட்டாயி, எவளோ என்னை பத்தி சொல்லுவாளுங்க, அதெல்லாம் நம்பி என்கிட்ட கேள்வி கேட்பீங்களா? சாட்சி இருக்கா முதல்ல?
நாட்டாயி அம்மா, சாட்சி என் மவ மட்டும்தான், வேற யார் வந்துமா சாட்சி சொல்லுவா? அவளோ பொட்ட புள்ள, சின்ன புள்ள, அவளை எப்படிம்மா கூட்டிட்டு வந்து சொல்றது?
பாருங்க நாட்டாயி, சாட்சி ஒண்ணும் கிடையாது, அவ புள்ளையும் கூட்டிட்டு வர மாட்டா. இப்ப நீங்க என்ன சொல்ல போறீங்க?
மாரியம்மா, என்ன சாட்சி இல்லைங்கிற? உன் மவ இருக்காள, அவளை கூட்டிட்டு வந்து சொல்ல வைப்போம்.
நாட்டாயி, அவளோ சின்ன புள்ள, அவளை கூட்டிட்டு வந்து இந்த பஞ்சாயத்துல நிறுத்திட்டா பிற்காலத்துல அவ வாழ்க்கை என்ன ஆவறது நாட்டாயி?
சீ, வாய மூடு மாரியம்மா, பொம்பளை வந்துட்டு இப்படிலாம் பேசாத. என்ன பாவ போது? அவ தைரியமா வந்து சாட்சி சொல்லணும். இந்த மாதிரி பயந்து பயந்து தான் நிறைய தப்புகள் மறைக்கப்படுது சரியா? அந்த பிள்ளைக்கு தெரியட்டும் இதுதான் நடந்துச்சுன்னு. தெரிஞ்சு வளர்ந்தாதான் அவளை பார்த்து நிறைய பிள்ளைங்க கத்துக்குங்க. அவளை கூட்டிட்டு வா, என்ன நடந்தாலும் சரி.
இல்ல நாட்டாயம்மா, அவளுக்கு என்ன நடந்துச்சுன்னே புரியாம இருக்கா, சின்ன புள்ள.
நாட்டாயி, நான் தான் சொல்றேன்ல, இவெல்லாம் கூட்டிட்டு வர மாட்டா. நான் கிளம்புறேன், பஞ்சாயத்தை கலைங்க.
ஜமீனே நின்னுங்க, பஞ்சாயத்து போயிட்டு இருக்குல்ல. இந்த என்ன போலீஸ் ஸ்டேஷனா காசை கொடுத்துட்டு போறதுக்கு? இது நாட்டாயோட பஞ்சாயத்து, இங்க ஒண்ணும் வேலைக்கு நடக்காது. ஏ மாரியம்மா, போய் மவளை கூட்டிட்டு வா, என்ன நடந்தாலும் சரி, இன்னைக்கு நியாயம் கிடைச்சி ஆகணும் இந்த நாட்டாய்க்கு.
சரிம்மா, கூட்டிட்டு வரேம்மா. நாட்டாயம்மா, இவ தான் என் பொண்ணு.
பாப்பா, உன் பேர் என்னம்மா? என் பேரு மலர்கொடி. மலர்கொடி, இங்க வா, என்கிட்ட வந்து உட்காரு வா.
போ மலரு, நாட்டாயி கூப்பிடுறாங்களே போ.
பாப்பா, எத்தனாம் கிளாஸ் படிக்கிற நீ? நான் நாலாவது படிக்கிறேன். சரி, இப்ப பள்ளிக்கூடம் லீவா? எத்தனை நாளா லீவு? ஆமா, இப்ப ஒரு மாசமா முழு ஆண்டு லீவுல சரி, அம்மா கூட நீங்க எங்க போனீங்க பாப்பா? அம்மா எப்போதும் வேலைக்கு போவாங்க, அங்க நானும் வரேன்னு போனேன். நீங்க எதுக்கு அங்க போனீங்க பாப்பா? இல்ல, அங்க விளையாட நிறைய இடம் இருந்துச்சா, அதான் ஆசையா இருந்துச்சு விளையாட போனேனா. அங்க நிறைய பொம்மை எல்லாம் இருந்துச்சு, அதான் போனேன். சரி, அங்க ஜாலியா இருந்துச்சா விளையாட? நல்லா ஜாலியா இருந்தியா? இருந்துச்சு, ரெண்டு நாள் இருந்துச்சு. அப்புறம் எனக்கு போக பிடிக்கல, அம்மாட்ட வரலன்னு சொன்னேன். அம்மா நீ வந்து விளையாடுன்னு சொன்னாங்க, எனக்கு போக பிடிக்கல.
என்ன நாட்டாயி உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க? அது கூட எனக்கு வேலை இல்லையா? நான் கிளம்புறேன்.
இங்க பாருங்க ஜமீனே, வழக்கு உங்க மேலதான் இருக்கு. நீங்க அங்கிட்டு இங்கிட்டு நவுந்தீங்கன்னா அப்புறம் நாட்டாட திருப்பு வேற மாதிரி ஆயிரும். செத்த நேரம் கம்முன்னு இருங்க, குழந்தைகிட்ட பொறுமையா தான் கேட்க முடியும். மலரே, நீ ஏமா போலன்னு சொன்ன? ஏன் அங்க என்னாச்சு? அது வந்து அங்க அங்க என்ன அடிச்சாங்க. யாருமா அடிச்சா? என்ன சொல்ற? என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லு சரியா? பயப்படக்கூடாது. பயப்படாம சொன்னாதான் உனக்கு நல்ல தீர்ப்பா கிடைக்கும். அதுக்கப்புறம் சந்தோஷமா இருக்க முடியும், சரியா?
அம்மா நாட்டாயம்மா, இதெல்லாம் கேட்டா புள்ள பயந்துட போதுமா.
மாரியம்மா, இது மாதிரி கேட்காம விட்டதுனாலதான் புள்ளைங்க வாயை மூடி மூடி எல்லாத்தையும் மறைச்சு இது மாதிரி பல அயோக்கியங்கள் தப்பிக்கிறாங்க. எதா இருந்தாலும் சொல்லட்டும், எதா என்னைக்கா இருந்தாலும் தெரிய போகுது தானே, இப்பயே தெரிஞ்சுக்கிட்டோம், அதுல ஒண்ணும் தப்பு இல்ல. நீ சொல்லுமா. இந்தோ இங்க நிக்கிறார்ல இந்த ஐயா, என்ன அடிச்சாரு, எனக்கு அடிச்சாரு. சரி சரி, அழுவாம பொறுமையா சொல்லு. வேற என்ன பண்ணாரு? இவரு என்னென்னமோ பண்ண சொன்னாரு என்ன. எனக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு, எனக்கு பிடிக்கவே இல்ல, எனக்கு பிடிக்கவே இல்ல, எனக்கு அடிச்சாரு, எனக்கு வலிச்சது. எனக்கு புது சட்டை வாங்கி தரேன், இந்த சட்டை வேணாம் கழட்டி போட்டுரு அப்படிலாம் சொல்லுவாரு. எனக்கு பிடிக்கவே இல்ல, அம்மா கிட்ட சொல்லவும் பயமா இருந்துச்சு.
ஏயா ஜமீனு படுபாவி, புள்ளட்ட என்னென்னலாம் சொல்லியிருக்க.
ஜமீனே, என்ன அமைதியா நிக்கிறீங்க? அதான் எல்லா புள்ள சொல்லுதுல.
ஏமா அதுவே சின்ன புள்ள ஏதோ சொல்லி இவ கூட்டிட்டு வந்திருக்கா, காசை புடுங்கம்மா. இதெல்லாம் நான் நம்ப மாட்டேன் நாட்டாயி.
அது சின்ன பிள்ளைதான், ஆனா புள்ளைங்க நடந்ததை தான் சொல்லுங்க, நடக்காதெல்லாம் சொல்லாதுங்க. நீ சொல்லு மலர்கொடி, வேற என்ன நடந்துச்சு? டெய்லி இப்படிதான் பண்ணுவாரு, ஏதாவது சொல்லி சொல்லி என்ன கஷ்டப்படுத்துவாரு. எனக்கு பிடிக்கல, இனிமே நாங்க போக மாட்டேன், போக மாட்டேன், இனிமே போக மாட்டேன். மலர்கொடி, நான் ஒன்னு சொல்றேன் கேளு. நீ இனிமே தைரியமா இருக்கணும். எது நடந்தாலும் இத்தனை நாள் காத்துட்டு இருக்க கூடாது. உடனே வந்து அம்மா கிட்டயோ இல்ல உனக்கு யாரை பிடிக்குமோ அவங்க கிட்ட சொல்லியிருக்கணும். ஏன் சொல்லாம விட்ட? பயந்துகிட்டு விடக்கூடாது. பொம்பளை பிள்ளைங்களா தைரியமா இருக்கணும். உங்க அம்மா மாதிரி பயப்படக்கூடாது, சரியா?
சரி, இனிமே சொல்லிடுறேன். ஆனா இவர் வீட்டுக்கு நான் இனிமே போக மாட்டேன். அம்மா, நான் போக மாட்டேம்மா. அம்மா, என்ன அனுப்பாதீங்கம்மா.
சரி மலர், சரி மலர், நம்ம போவேணாம், நம்ம போவேணாம், இனிமே போவேணாம், அழாத.
ஜமீன்தாரே, இப்ப என்ன சொல்றீங்க? இதுக்கு என்னதான் முடிவெடுக்கிறது நீங்களே சொல்லுங்க.
அட என்ன நாட்டாயி, ஆமா நான் ஜமீன்தாரு, நான் பண்ணுவேன். இப்ப என்ன அதுக்கு? இப்ப என்ன செத்தா போச்சு?
அடி செருப்பால வாய மூடியா. இவ்வளவு நேரம் மரியாதை கொடுத்து பேசுறது தப்பா போச்சு. அந்த புள்ள சொல்லுது, என்ன தெரவட்டா பேசிட்டு இருக்க?
நாட்டாயி ரொம்பலாம் பேசாதீங்க. அவங்களுக்கு எவ்வளவு செலவுக்கு காசு வேணும்னு கேளுங்க, கொட்டி அடிக்கிறேன். இந்த ஊரை விட்டு ஓட சொல்லுங்க.
ஏயா, அவங்க எதுக்கு ஊரை விட்டு ஓடணும்? நீ ஓடியா? தப்பு பண்ணது நீ, அவங்க வந்து சொல்றியா? ஏழைங்களா இருந்தா உங்களுக்கு எள்ளு உருண்டையா? உனக்கு என்ன தண்டனை தரேன்னு பாரு இந்த நாட்டாயி.
நாட்டாயம்மா, நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறேன். நீங்க என்ன தண்டனை தருது? நான் அங்க போய் பேசிக்கிறேன்.
ஓஹோ, போலீஸ் ஸ்டேஷன் போய் லஞ்சம் கொடுத்து தப்பிச்சலாம் நினைக்கிறியா? அதெல்லாம் இங்க முடியாது. அது வேற நாடு, இது நாட்டாயோட நாடு. இங்க போலீஸ்க்குலாம் வேலை கிடையாது. நாட்டாய் சொல்றதுதான் தீர்ப்பு, அது நியாயமான தீர்ப்பு.
நாட்டாயம்மா, இதெல்லாம் சரியில்லை. நான் அந்த ஊர்ல பெரிய ஆளு, என் மேல கையை வைக்காதீங்க.
இங்க பாரா, நான் மத்த ஆளுங்க மாதிரி பெரிய ஆளுங்கெல்லாம் விட்டுறலாம், சின்ன ஆளுங்களை புடிச்சு உள்ள போலாம்னு நினைக்கிற ஆள்லாம் கிடையாதுடா. எல்லாரும் எனக்கு சமம்தான். தப்பு செஞ்ச எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும், எவ்வளவு பெரிய பதவியில இருந்தாலும் தப்பு தப்பு தான், அவனுக்கு தண்டனை தண்டனை தான். ஏண்டா, நீ ஒரு ஜமீன்தாரு, உன் வீட்டுக்கு வேலைக்காக வந்த பிள்ளையோட சின்ன குழந்தைய நீ நாசம் பண்ணிருக்கியே. அந்த குழந்தைக்கு எப்படி வலிச்சிருக்கும், எப்படி துடிச்சிருக்கும், கதறி இருக்கும். அதே இடம் உனக்கு நடந்திருந்துச்சா நீ என்ன பண்ணிருப்ப? அந்த வலியை நீ உணரணும்ல.
சரி, இப்ப என்ன தண்டனை சொல்லுங்க. பஞ்சாயத்துல பணம் கட்டணுமா? கட்டுறேன். வேற என்ன பண்ணணும்? ஊரை விட்டு ஒதுக்கி வைக்க போறீங்களா? சரி, ஒதுக்கிக்கிறேன்.
இங்க பாரு, உன்ன மாதிரி எச்சக்காலைங்க சின்ன குழந்தைங்களை நாசம் பண்ணிட்டு போயிட்டு பணத்தை கட்டிட்டு தப்பிக்கிறது, தண்டனை கொடுத்து தப்பிக்கிறதெல்லாம் இங்க கிடையவே கிடையாது. என் தண்டனையே வேறடா. இந்த நாசமுத்து பையன் ஒரு சின்ன குழந்தைய எப்படி பாடுபடுத்தி பத்து நாளா துன்புறுத்தி அந்த குழந்தைக்கு எவ்வளவு கஷ்டத்தை கொடுத்துருப்பான். அதுக்கு என் தண்டனை என்ன தெரியுமா? இந்த நாய மரத்துல தொங்க விட்டு ரெண்டு கையும் கட்டி போட்டு அவனோட ஆண் உறுப்புல எண்பது கிலோ கல்ல தொங்க விட்டு அவன் சாகுற வரைக்கும் அதுலதான் தொங்கணும். அவன் எப்ப சாகுறானோ அப்பதான் அவன் போன கீழே இறங்கணும், பணத்தை கீழே இறக்கணும்.
நாட்டாயி, இதெல்லாம் ரொம்ப அதிகம். இதெல்லாம் எந்த சட்டத்திலயும் இடம் கிடையாது இந்த மாதிரி தண்டனை கொடுக்க.
என்னடா சட்டம்? இந்த சட்டம்லாம் இங்க பேசாத, போய் எங்க சட்டத்துக்காக தப்பு பண்றவன வெளியே விடுறாங்களோ அங்க போய் பேசு. இது நாட்டாயோட சட்டம், மக்களுக்காக தான் சட்டம். நம்ம மாத்தி எழுதிக்கலாம், அதுல ஒண்ணும் தப்பே கிடையாது. இதுதான் என்னோட சட்டம், இதுதான் என்னோட நியாயமான தீர்ப்பு, இது நடந்தே ஆகணும்.
நாட்டாயி, நான் எவ்வளவு பெரிய ஆளு, என் மேல கைய வச்சுக்கிறேன் என்ன நடக்கும் தெரியும்ல.
நீ எவ்வளவு பெரிய ஆளா வேணா இருந்துட்டு போ, நீ தப்பு பண்ணிட்ட, தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும். இதுக்காக என் உயிரே போனாலும் பரவாயில்ல, அதுக்கு முன்னாடி உன்ன மாதிரி அயோக்கிய உயிரை நான் எடுத்துட்டு நான் போய் சேர்றேன் சந்தோஷமா.
மக்களே, உங்களுக்கும் ஒன்று சொல்றேன் கேட்டுக்கோங்க. உங்க வீட்டில் நடந்தாவோ, உங்க பக்கத்துல நடந்தாவோ, இல்ல உங்களுக்கே நடந்தாவோ, எந்த பொம்பளை பிள்ளைங்க துன்புறுத்தி இது மாதிரி நாய்ங்க கையில அடிபட்டு சீரழிஞ்சாவோ எல்லாத்தையும் தைரியமா வெளிக்கொண்டு வந்து இந்த சட்டத்துக்கு முன்னாடி நிறுத்தி அவங்களுக்கு சரியான தீர்ப்பை வாங்கி தரணும். அப்பதான் மற்ற பெண்களும் பாதுகாப்பா இருப்பாங்க. நீங்க பயந்து ஓடி ஒளிஞ்சு நாளைக்கு என்ன ஆகுமோன்னு பயந்துட்டு இருந்தீங்க, வர வர காலத்துல பெண்களே இருக்க மாட்டாங்க. உனக்கு பட்டு வேஷ்டி, பட்டு சட்டை, அங்கவஸ்திரம் எல்லாத்தையும் கழட்டுங்கடா. இவனை அம்மனமா தொங்க விடுங்கடா மரத்துல. எல்லாரும் பார்க்கட்டும். பார்த்தாதான் இவனை மாதிரி ஆளுங்க இனிமே தப்பு பண்ண பயப்படுவாங்க. இந்த நாட்டாயோட தீர்ப்பு பிடிச்சிருந்துச்சா?
நாட்டாயி வேணாம் நாட்டாயி, இதெல்லாம் ரொம்ப தப்பு நாட்டாயி.
ஏ மாரியம்மா, நீயும் உன் பொண்ணும் அவன் அவஸ்தைப்படுறத கண்ணால பாக்குறீங்க. கடைசி மூச்சு அவன் போற வரைக்கும் நின்னு பார்த்துட்டு போறீங்க. உன் பொண்ணுக்கு காட்டுற, அப்பதான் அவளுக்கு மனசு குளிரும், அவளுக்கு ஆத்திரமும் அடங்கும். எந்த பயமும் இல்லாம பொம்பளை பிள்ளைங்க வரணும்னா இதெல்லாம் தெரிஞ்சு நடந்துக்கணும். டேய் சொம்புத்துக்கு கட்டுறா வண்டிய. நாட்டாயி நாட்டாயி.
நாட்டாயி நாட்டாயி. ஐயோ வலிக்குதே வலிக்குதே, என்ன காப்பாத்துங்க யாராவது, முடியல. அம்மா தாயே காப்பாத்துங்கம்மா, பாத்துக்கிட்டே இருக்கியே, காப்பாத்துமா, வலிக்குதுமா, முடியலம்மா.
என்னடா ஜமீன்தாரே பிச்சை எடுக்கிற? அந்த புள்ளையும் இப்படிதானே கெஞ்சி இருக்கும். பச்சை மண்ணை போட்டு சீரழிச்சில அவஸ்தைப்படு. நாட்டாயி நல்ல தீர்ப்பு தான் கொடுத்துருக்கா உனக்கு. ஆமா கிழவி, உண்மைதான். இந்த தீர்ப்பு தான் சரி. இவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு சட்டம் இருந்துச்சுன்னா இந்த நாட்டுல எந்த தப்புமே நடக்காதே. ஆனா அந்த சட்டத்தை நிறைவேற்ற மாட்டாங்களே. எல்லாரும் லஞ்சம் வாங்கிட்டு எல்லா தப்பு பண்ணவனையும் விட்டுறாங்களே கிழவி. ஆமாண்டி, எங்க காலத்துல இந்த மாதிரி தப்புலாம் நடந்ததே இல்ல. இப்ப அநியாயத்துக்கு சின்ன பிள்ளைங்க சீரழிக்கிறானுங்கடி. என்னத்த சொல்ல, பொம்பளை பிள்ளைங்களை வச்சுக்கவே பயமா இருக்குடி. என்ன ஜமீன்தார் ஐயா எப்படி இருக்கு?
நாட்டாயி நாட்டாயி, நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேமா, எனக்கு இந்த ஒரு தடவை மன்னிப்பு கொடுங்கம்மா. ஐயோ பிளீஸ்மா, வலி தாங்க முடியலம்மா, என் உயிர் போயிட்டு இருக்குமா.
என்னது மன்னிப்பா? அதெல்லாம் கிடையவே கிடையாது. நீ பண்ண தப்பு மன்னிக்கவே முடியாது. இப்படி மன்னிப்பு கேட்டுதான் ஜெயில இருந்து ஆறு மாசத்துல ஒரு வருஷத்துல வெளியே வந்துட்டு திமிரா திரியுறீங்க. அதை பார்த்துட்டு மத்தவங்களும் தப்பு பண்ணிட்டு அலையறாங்க. போட்டா ஜெயில ஆறு மாசம் தானே வந்து பாத்துக்கலான்னு. இதுக்கெல்லாம் மன்னிப்புலாம் கொடுக்கவே கூடாது. இதுக்கு தண்டனையே இதுதான்டா. ஆமா நாட்டாயி, நெசந்தான். தப்பு பண்ணா ஜெயிலுக்கு தானே போயிட்டு வந்துடலாம்னு நினைச்சிட்டு இருக்கானுங்க இந்த காலத்து ஆளுங்க. இதெல்லாம் ரொம்ப தப்பு. நீங்க பண்ணதான் சரி. இல்லைன்னா பொம்பளை பிள்ளைங்களை இந்த காலத்துல வளர்க்கவே முடியாது போலயே. இங்க பாருங்க மக்களே, பொம்பளை பிள்ளைய வளர்க்கறது இந்த காலத்துல கஷ்டம்தான். அதை விட மிக முக்கியம் ஒரு ஆம்பளை பிள்ளைய வளர்த்து காட்டுறது. ஒவ்வொரு தாயும் தான் ஆம்பளை பிள்ளைகிட்ட பெண்ணோட அருமையும் பெருமையும் எடுத்து சொல்லி அவங்க படுற கஷ்டத்தையும் சொல்லி சொல்லி வளர்த்தா ஒவ்வொரு ஆண்களும் பெண்களோட பெருமையை நினைச்சு வாழுவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால நீங்களும் ஆம்பளை பிள்ளைய வச்சிருந்தா தான் பிள்ளைகிட்ட எடுத்து சொல்லுங்க பெண்ணோட மகிமைய.
அது மட்டும் இல்ல, எங்க தப்பு நடந்தாலும் தைரியமா போய் கேள்வி கேளுங்க. அதனால என்ன வந்தாலும் பாத்துக்கலாம், உயிரே போனாலும் பரவாயில்ல. ஆனா அந்த தப்பு திருப்பி நடக்க கூடாதுன்னு நினைங்க. அது உங்க பொண்ணா இருந்தாலும் சரி, யார் பொண்ணா இருந்தாலும் சரி, பெண்கள் பெண்கள் தான். அவங்க படுற கஷ்டத்தை பார்த்துட்டு இருக்காதீங்க. பெத்தவங்களுக்கு இன்னொன்னு சொல்றேன் கேட்டுக்கோங்க. பிள்ளைங்க முகம் வாடி போயிருந்தா என்னன்னு கேளுங்க. பிள்ளைங்கள்ட்ட உட்காந்து பேசுங்க. ஃபோனையே நோண்டிக்கிட்டு இருக்காதீங்க. என்ன நடந்துச்சு என்ன ஆச்சுன்னு விசாரிக்கணும். அதுங்கள்ட்ட மனம் விட்டு பேசுங்க. அப்பதான் எல்லாத்தையும் அதுங்களும் சொல்லும். இந்த நாட்டாய் கொடுத்த தீர்ப்பு மாதிரி இந்த உலகத்துல தீர்ப்பு கொடுத்தா தண்டனை குறையும்னு நினைக்கிறேன். நீங்களும் நினைச்சீங்கன்னா இந்த நாட்டாய் கிட்ட சொல்லுங்க கமெண்ட் வழியா.